السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுர் ரஜாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸை பற்றி ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்த சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது உமர் ரதியல்லாஹு அன்ஹுவின் யோசனை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை தபூக் போருடைய சமயத்துல, இப்ப தபூக் என்று ஒரு வரலாற்று ஒரு முக்கியமான ஒரு போர் நிகழ்ந்தது. அப்ப அந்த தபூக்குடைய அந்த போர்ல மக்களுக்கெல்லாம் கடுமையான பசி ஏற்பட்டது. மக்களான சஹாபாக்களுக்கெல்லாம் அவர்களுடைய அவர்களுக்கு பசி ஏற்பட்டுச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் சஹாபாக்கள் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க, எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுத்தா எங்களுடைய பயண ஒட்டகங்களை நாங்கள் அறுத்து நாங்கள் சாப்பிடுவோம், மேலும் அந்த ஒட்டகத்தினுடைய அந்த கொழுப்பை எண்ணெயாக்கி அதை நாங்கள் பயன்படுத்தியும் கொள்வோம் என்று அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்போ நீங்க மட்டும் அனுமதி கொடுத்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து அந்த பயண ஒட்டகங்கள்லாம் நாங்க அறுத்து நாங்கள் எங்களுடைய பசியை ஆற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். இன்னும் அந்த ஒட்டகத்தினுடைய அந்த கொழுப்பு இருக்குமா இல்லையா, அந்த கொழுப்பை கொண்டு எண்ணெயாக்கி பயன்படுத்திக்கொள்ளும். அப்போ அந்த காலத்துல அந்த ஒட்டகத்தினுடைய அந்த கொழுப்பை கொண்டு எண்ணெய் எடுப்பார்களாம்.
அதான் சொல்றாங்க சஹாபாக்கள், அப்படியே அந்த கொழுப்பை கொண்டு நாங்கள் எண்ணெயாக்கி பயன்படுத்தி கொள்ளவும் கொள்ளக்கூடியவர்களாகவும் நாங்கள் இருப்போம் என்று அந்த அந்த சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்களாம். அப்போ இதை கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி ஒரு சரி நல்ல விஷயமா தான் இருக்கு, சரி பசியை போக்கிக் கொள்வதற்காக தானே, சரி நீங்கள் அப்படியே செய்யுங்கள், நீங்கள் அந்த ஒட்டகத்தை அறுத்து நீங்கள் உண்ணுங்கள், இன்னும் அந்த கொழுப்பை கொண்டு எண்ணெயாக்கி நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த சமயத்துல சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க இதை செஞ்சீங்கன்னு சொன்னா வாகன வாகனங்கள் ரொம்ப குறைஞ்சு போயிரும். அப்போ நம்மள்ட்ட இருக்கக்கூடியதே குறைவான ஒட்டகங்கள் தான். அந்த ஒட்டகங்களையும் அறுத்து சாப்பிட்டோம்னு சொன்னா அது ரொம்ப நம்ம பயணம் செய்யறது ரொம்ப சிரமமாயிரும் யா ரசூலல்லாஹ். நமக்கு அந்த பயணம் செய்வதற்கான அந்த வாகனங்கள் ரொம்ப குறைஞ்சிரும் யா ரசூலல்லாஹ். அதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு யோசனையை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட. அதனால் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பயண உணவுகள் இருக்குமா இல்லையா, அந்த அந்த பயண உணவுகள்ல மீதமானவற்றையெல்லாம் கொண்டு வர சொல்லுங்க யார சொல்லலாம். இந்த மீதமான பொருட்கள் எதெல்லாம் மீதமா இருந்துச்சோ மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா உணவுகளையும் கொண்டு வர சொல்லுங்க. கொண்டு வர சொல்லி அதையெல்லாம் ஒன்றாக போட்டு அதில் பரக்கத்து ஏற்பட நீங்கள் துஆ செய்யுங்கள் யார சொல்லலாம். அதுல அல்லாஹுடைய அந்த அபிவிருத்தி ஏற்படுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட சொன்னாங்க. இப்ப சொல்லிட்டு இதனால் அல்லாஹ் அதில் அபிவிருத்தி ஏற்படுத்தக்கூடும் யார சொல்லலாம். அதனால் அல்லாஹ் தாலா நீங்க துஆ கேட்கறது மூலமா அல்லாஹ் தாலா அபிவிருத்தி ஏற்படுத்துவான், பரக்கத்தை ஏற்படுத்துவான். அந்த உணவை எல்லோரும் நல்ல முறையாக வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடியவர்களாக நாம் ஆகுவோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சொன்ன பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சரி என்பதாக பதில் கொடுத்தார்கள். சரி என்று சொல்லிவிட்டு ஒரு தோல் விரிப்பை கொண்டு வர செய்தார்கள். அப்போ ஒரு தோ தோல் விரிப்பு இருக்குமா இல்லையா, ஒரு விரிப்பு, தோலால் செய்யப்பட்ட ஒரு விரிப்பு, அந்த விரிப்பை கொண்டு வர சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட. கொண்டு வர சொல்லி அந்த விரிப்பை விரித்தார்கள். பின்பு அந்த மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, உங்களுடைய அந்த பயண உணவுகள் இருக்கக்கூடிய அந்த மிச்சத்தை எல்லாம் மீதமான விஷயத்தை எல்லாம் இதுல கொண்டு வந்து போடுங்க. அப்போ கொண்டு வந்து போடுங்கன்னு சொன்னோன்னே அந்த சஹாபாக்கள் இருந்து அங்க அந்த மக்கள்ல இருந்து ஒருவர் தன்னுடைய கைப்பிடி அளவிற்கு ஒரு சோள சோளத்தை கொண்டு வந்தார். இந்த சோளம் இருக்குமா இல்லையா, சாப்பிடக்கூடிய சோளம், அந்த சோளத்தை ஒருவர் கொண்டு வந்தார். இன்னும் மற்றொருவர் அது அவருடைய கைப்பிடி அளவிற்கு பெருத்த பழத்தை கொண்டு வந்தார். அவர்கிட்ட மீது இருக்கக்கூடிய அந்த பெருத்த பழத்தை எடுத்துட்டு வந்தாரு. இன்னும் மற்றொருத்தவர் ரொட்டி துண்டு எடுத்து கொண்டு வந்தாரு. அப்போ இப்படி ஒருவராக என்னென்ன முடியுமோ சோளமாக, பேரித்தம்பழமாக, ரொட்டி துண்டாக, யார் யார்கிட்ட என்னென்ன பொருள் சாப்பிட்றதுக்கு இருக்குமோ அந்த எல்லா பொருளையும் கொண்டு வந்து அந்த விரிப்புல போடுறதுக்காக வராங்க. அப்போ இதையெல்லாம் சேர்த்தோன்ன இதன் மூலமாக அந்த தோல் விரிப்புல சிறிதளவு சேர்ந்தது. அப்போ மொத்தமா எல்லா இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சமா போடும்போது ஒரு பெரிய அளவு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உணவில் பரக்கத்து ஏற்படுவதற்காக, அபிவிருத்தி ஏற்படுவதற்காக துஆ செஞ்சாங்க.
துவா செஞ்சு முடிச்ச உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, இப்பொழுது உங்களுடைய பைகளில நீங்கள் எடுத்து நிரப்பிக் கொள்ளுங்கள், இந்த இருக்கக்கூடிய இந்த உணவெல்லாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுடைய பைகளில் எடுத்து நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கூறிய உடனே மக்களும் தங்களுடைய பையில எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, சரி நம்ம எடுப்போம்னு சொல்லி எடுத்தாங்க. இப்ப எந்த அளவிற்கு சொல்றாங்கன்னா, அந்த பை எதையும் அவர்கள் நிரப்பாமல் காலியாக விட்டு வைக்கவே இல்லை. அப்போ எல்லா பையையும் நிரப்பி விட்டார்கள். யார் யார்கிட்ட என்னென்ன பை இருந்துச்சோ அந்த பை முழுவதுமாக அந்த உணவு தானியங்களை அவர்கள் எடுத்து சென்றார்கள். எதுவுமே அவர்களுக்கு பத்தாம் ஒண்ணு கிடையாது. அவர்கள் முழுவதுமாக இருக்கக்கூடிய எல்லா பையும் முழுவதுமாக அவர்கள் பெற்றுவிட்டார்கள். அப்போ இன்னும் எப்படின்னா அதன் மூலமாக அவர்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டார்கள். சஹாபாக்களுக்கு இருந்த அந்த முழு பசியும் அவர்களுக்கு ஒரு முழு பசியும் அது முழுமையாக தீர்ந்து விட்டு தீர்ந்து விடும் அளவிற்கு அந்த அல்லாஹுடைய அந்த பரக்கத் என்பது ஆனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு அதில் பரக்கத் செய்தான். அதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நிகழ்ந்தது. இன்னும் சொல்றாங்க, மேலும் அந்த உணவு தானியங்களை எல்லாரும் எடுத்ததுக்கு அப்புறமும் மிச்சமும் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இன்னும் மிச்சமும் சில விஷயம் சில தானியங்கள் இன்னும் மிச்சமும் இருந்துச்சு, எல்லாரும் எடுத்து முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த தோல் விரிப்புல மீதமான உணவுகளும் இருந்தது என்று சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டு விஷயத்தை கொண்டும், ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த இரண்டு விஷயத்தை கொண்டும் ஒருவர் அல்லாஹ்வை சந்திப்பார். அப்போ சந்திக்கும் பொழுது அவர் சொர்க்கத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார். அப்ப அவரை அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை விட்டும் தடுக்க மாட்டான். சுவனத்தை சுவனத்திற்கு அவரை அல்லாஹு தஆலா செல்ல வைப்பான். இப்ப அவர் சொர்க்கத்தை நோக்கி போறாருன்னு சொன்னா அல்லாஹ் அவரை தடை போட மாட்டான். உங்களுக்கு சொர்க்கம் தகுதி இல்லாது அப்படின்னு சொல்ல மாட்டான். அவர்களை சுவனத்தில் அல்லாஹு தஆலாவை அனுப்பக்கூடியவனாக இருப்பான். அந்த சுவனத்திற்கான அந்த அனுமதியை அல்லாஹு தஆலாவை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அப்போ இதுல செய்தியில முக்கியமான ஒரு யோசனையை கொடுத்தவர்கள் இந்த சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அதன் காரணமாக தான் உமர் ரலியல்லாஹுவின் யோசனை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கின்றது. சரிங்களா? அப்போ இதற்கான இன்றைய பாடத்துல இந்த ஒரு ஹதீஸை மாத்திரம் நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜுமா, இதற்கான விளக்கம், கூடுதல் செய்தியெல்லாம் இந்த ஹதீஸை நம்ம வாசிக்கும் பொழுது இப்பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். நானூற்றி பதினாறாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி பதினாறாவது ஹதீஸாக இது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி ஹுரைரத அவு அபி சயீதின் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹுமா.
ஒன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், அவ் அல்லது அபி சயீதில் குத்ரி, குத்ரி கோத்திரத்தை சார்ந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரலியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ பாருங்க, ஒரு விஷயத்தை சொல்றாங்க, ஷக்கர் ராவி, அறிவிப்பாளர் சந்தேகம் கொண்டார். அப்போ அறிவிப்பாளருக்கு சந்தேகம், இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்களா இல்ல அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்களா என்ற சந்தேகம். அதனால இவங்க இரண்டு பேரையும் இங்கு போட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்றாங்க பாருங்க, வலா யதுர்ரு ஷக்கு, இன்னும் சந்தேகம் என்பது இடையூறாகாது, சந்தேகம் பிரச்சனை கிடையாது. ஃபி ஐனி சஹாபிய, இன்ன சஹாபி என்று குறிப்பிடும் விஷயத்தில் அந்த ஷக் என்பது சந்தேகம் என்பது இடையூறு இடையூறு ஆகாது. இப்போ சஹாபாக்கள் விஷயத்துல சந்தேகம்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன் சொல்றாங்க? லிஅன்னஹும், ஏனென்றால் நிச்சயமாக அவர்களாகிறவர்கள் குல்லஹும் உதூலும், அவர்களில் ஒவ்வொருவர்களும் அவர்கள் அனைவர்களும் உதூலும் நீதமானவர்களாக இருக்கின்றார்கள். இப்போ சஹாபாக்கள்ல எல்லோருமே நீதமானவர்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வளர்ப்பு என்பது அவர்களுடைய அந்த அணுகுமுறையை கேட்டு பார்த்து கேட்டு வளர்ந்தவர்கள். அப்போ அப்படி வளர்ந்தவர்கள் ஆதிலானவர்களாக தான் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் யாரு? உதூலும், அவர்கள் நீதமானவர்கள். இப்ப சஹாபாக்கள் அநியாயக்காரங்க யார் இருப்பாங்களா? சஹாபாக்கள்ல வஞ்சகமுடையவங்க யார் இருப்பாங்களா? சஹாபாக்களில் பொறாமை கொள்ளவர்கள் இருப்பார்களா? இருக்க மாட்டார்கள். எந்த ஒரு சஹாபியா இருந்தாலும் அப்படி ஒரு விஷயமாக அவர்கள் இருக்கவே மாட்டார்கள். ஏன்னா அதற்கு காரணம் சஹாபாக்கள் கிடையாது, அவர்களை உருவாக்கிய கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனாலதான் சொல்றாங்க எல்லா சஹாபியும் நீதமானவங்க தான். இந்த ஹதீஸானது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சா என்ன, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சா என்ன, இவங்க இரண்டு நபர்களுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுஹபத்தை பெற்ற சஹாபாக்கள். இவங்க ரெண்டு பேருமே ஆதிலானவர்கள் தான், நீதமானவர்கள் தான். அதனால இந்த விஷயத்தில் சஹாபாக்களுடைய விஷயத்தில் சந்தேகம்னா ஒரு பிரச்சனையே கிடையாது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ கால அவர்கள் சொன்னார்கள், யாரு? ஒன்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இல்ல அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரோ ஒருத்தவங்க. கால அவர்கள் சொன்னார்கள், லம்மா கான கஸ்வத்து தபூக, தபூக்கு போருடைய தபூக்கு போர் என்பது ஆன பொழுது. அப்போ தபூக்கு போருடைய சமயத்துல, அந்த தபூக்கு போர் அனுச்சா இல்லையா, அந்த சமயத்துல அசாபன்னாச மக்களை அடைந்தது முஜாஅத்துன், எப்படி பசித்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்போ பசி உண்டாகக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ இங்க முஜாஅத்து கிடையாது, மஜாஅத்துன். இப்போ பசித்தவர்களாக அந்த மக்களான சஹாபாக்களா இருந்தாங்க. ரொம்ப கடுமையான பசி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ ஃபகாலு, அந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹி, அல்லாஹுடைய தூதரே, லவ் அதிந்த லனா, இங்க அதின் தீன் போட்டிருக்கிறாங்க, இது தவறு. சரிங்களா? அதிந்த என்பதுதான் வரணும், இங்கு கசரா வரக்கூடாது, ஃபதஹா தான் சரியானது. அப்போ லவ் அதிந்த லனா, எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தால், ஃபனஹர்னா நாங்கள் அப்பொழுது நாங்கள் அறுத்துக் கொள்வோம், நவாதிஹனா எங்களுடைய தண்ணீர் பாய்ச்சும் ஒட்டகங்களை நாங்கள் அறுத்துக் கொள்வோம், ஃபஅக்கல்னா அப்பொழுது நாங்கள் சாப்பிடுவோம், இன்னும் வத்தஹன்னா இன்னும் அதன் கொழுப்பிலிருந்து எண்ணெயாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட அவங்க சொல்லுவாங்களாம். அப்போ யா ரசூலுல்லாஹ் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா எங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பாய்ச்சக்கூடிய பாய்ச்சும் ஒட்டகங்களை நாங்க அறுத்து கொள்வோம், அறுத்து நாங்க அதை சாப்பிட்டுப்போம், இன்னும் அதனுடைய அந்த கொழுப்பிலிருந்து எண்ணெயாக நாங்க அதை எடுத்து பயன்படுத்தியும் அதை கொள்வோம் என்று பயன்படுத்தி கொள்வோமே என்று அவர்கள் கேட்பார்களாம். அப்பொழுது ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஃஅலு நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் அவ்வாறு செய்யுங்க, அப்படியே செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது ஃபஜாஅ உமரு ரலியல்லாஹு அன்ஹு, அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வந்தார்கள். ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்ப அந்த சபையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. ஃபகால அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹி அல்லாஹுடைய தூதரே, இன் ஃபஅல்த நீங்கள் இதை செய்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் செய்தால் அல்லல்லாஹுரு வாகனம் என்பது குறைந்து விடும். அப்போ வாகனம்னா ஒட்டகம் தான் இந்த இடத்துல. இப்ப பயண வாகனமாக இருக்கிறதே ஒட்டகத்துல தான் பயணத்து வந்தாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் இதுக்கு நீங்க அனுமதி கொடுத்து அந்த பயண ஒட்டகங்களாம் அறுக்க சொல்லி அதன் மூலமாக அவங்களுடைய பசியை ஆத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பயண ஒட்டகம் என்பது குறைந்து விடும், வாகனம் என்பது குறைந்து விடக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி ஒரு யோசனையை சொல்றாங்க. வலாக்கின் உதுஉஹும் என்றாலும் உதுஉஹும் அவர்களை நீங்கள் அழையுங்கள், பிஃபதுலி அஸ்வாதிஹிம் அவர்களுடைய உணவிலிருந்து மிச்சமுள்ளவைகள் மிச்சமுள்ளவைகளை கொண்டு அவர்களை நீங்கள் அழையுங்கள். அப்போ இந்த சஹாபாக்கள் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மக்கள்ல இருந்து அவர்களுடைய அந்த பயண உணவுல இருக்கக்கூடிய அந்த மீதியானவற்றை, அதாவது அந்த மீதமான விஷயத்தை கொண்டு நீங்க அவங்கள கொண்டு வர சொல்லுங்க யார சொல்லலாம். கொண்டு வர சொல்லி சும்மா பிறகு உதுஉல்லாஹ அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள், லஹும் அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், அலைஹா பில் பரக்கத்தி பரக்கத்தை கொண்டு அந்த அதன் மீது ஆகுவதற்கு, அதாவது அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த மீதமான அந்த உணவுப் பொருட்களின் மீது பரக்கத்து உண்டாகுவதை கொண்டு அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் யார சொல்லலாம் என்று சொன்னார்கள். இப்போ அவங்களை கொண்டு வர சொல்லி அதை அதை ஒன்றாக போட்டு நீங்க பரக்கத்து அதுல உண்டாகட்டும், அபிவிருத்தி உண்டாகட்டும் அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க யார சொல்லலாம். அப்பொழுது லஅல்லல்லாஹ ஐயஜஅல ஃபீ தாலிக பரக்கத்தை, அதிலே அல்லாஹு தஆலா அபிவிருத்தியை ஆக்குவதை அல்லாஹு தஆலா சாத்தியமாக்கிவிடக்கூடும். அதாவது அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அப்போ நீங்க இப்படி செய்யறதன் மூலமாக அல்லாஹு தஆலா நீங்க கேட்கறதுனால அல்லாஹு தஆலா அபிவிருத்தி ஏற்படுத்தி பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான் யார சொல்லலாம், அதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது யார சொல்லலாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்ன பொழுது ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம் என்பதாக சொன்னார்கள். சரி, அப்ப சரி சரி உமரே, நான் அவ்வாறே செய்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபதஆ, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள், பினித்உஇன், நித்உன்னா ஒரு தோல் விரிப்பு, அந்த தோல் விரிப்பை கொண்டு அவர்கள் அழைத்தார்கள். அப்போ மக்களை பார்த்து அந்த தோல் விரிப்பை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அந்த தோல் விரிப்பு தோல் விரிப்பு கொண்டு வரப்பட்டது. அப்போ ஃபபஸதஹு, அந்த தோல் விரிப்பினை அவர்கள் விரித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரித்து போட்டாங்க, விரிச்சு போட்டாங்க. விரிச்சு போட்டு சும்ம தஆ, பிறகு பிறகு அழைத்தார்கள், பிஃபத்லி அஸ்வாதிஹிம், அவர்களுடைய அந்த உணவுப் பொருட்களிலுடைய மீதத்தை கொண்டு அவர்கள் அழைத்தார்கள். அந்த அவர்களுடைய அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள் அதுல மீதமான விஷயத்தை கொண்டு வர சொல்லி அழைச்சாங்க. அப்பொழுது ஃபஜஅல ரஜுலு, அப்பொழுது ஒரு மனிதர் ஆகியிருந்தார், யஜீஉ கொண்டு வரக்கூடியவராக வரக்கூடியவராக ஆகியிருந்தார். பிகஃபி துரத்தின், உள்ளங்கையில் சோளத்தை கொண்டு வந்தார். அதாவது அந்த கூட்டத்துல ஒருத்தவர் தன்னுடைய அந்த உள்ளங்கையில சோளத்தை, அதாவது தன்னுடைய உள்ளங்கை அளவிற்கு சோளத்தை அவர் நிரப்பி கொண்டு வந்தார் என்ற விஷயத்தை சொல்றாங்க. அப்போ வயஜீஉல் ஆகர், இன்னும் மற்றொருவர் வந்தார், பி கஃபி தம்ரின், பேரித்தம்பளத்தை தன்னுடைய கைப்பிடி அளவிற்கு கொண்டு வரக்கூடியவராக மற்றொருவர் ஆகியிருந்தார். வஜீஉல் ஆகரு, இன்னும் மற்றொருவர் ஆகியிருந்தார். பி கிஸ்ரத்தின், இங்க பி கிசரத்தின் போட்டிருக்கிறாங்க, இது தவறு, சீனுக்கு சுக்கூன் வரணும், பி கிஸ்ரத்தின் என்பதுதான் சரியானது. அப்போ மற்றொருவர் ஒரு ரொட்டி துண்டை கொண்டு கொண்டு வரக்கூடியவராக ஆகியிருந்தார். அப்போ அந்த நான் அப்படி சொன்ன உடனே மக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவர்களாக சில பேர் தன்னுடைய ஒரு ஒரு அந்த மக்கள்ல இருந்து ஒரு ஆளு தன்னுடைய கை நிரம்ப சோளத்தை கொண்டு வந்தாரு, இன்னும் ஒருவர் பெருத்தம்பளத்தை கொண்டு வந்தாரு, இன்னும் ஒருவர் ரொட்டி துண்டை கொண்டு வந்தாரு. அப்போ ஹத்தா இறுதியாக இஜ்தமஅ அலன் நத்உ அலன் நத்உ, அந்த விரிப்பின் மீது, அந்த தோல் விரிப்பின் மீது அது ஒன்று சேர்ந்தது. மின் தாலிக, அதிலிருந்தும் அதன் காரணமாக ஷைஉன் யசீரும், லேசான ஒரு விஷயமானது ஒன்று சேர்ந்தது. அப்ப லேசா லேசான ஒரு விஷயம்னா ஒரு சிறிதளவு சிறிதளவிற்கான ஒரு தானியங்கள் எல்லாம் இதன் காரணமாக அந்த விரிப்புல ஒன்று சேர்ந்துச்சு. மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போட்ட உடனே கொஞ்சம் ஒரு சிறிதளவு இருக்கக்கூடிய ஒரு உணவாக ஆகிவிட்டது. அப்பொழுது ஃபதஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்தார்கள். பில் பரக்கத்தி, அபிவிருத்தியை கொண்டு துஆ செய்தார்கள். அப்ப அபிவிருத்தி ஏற்படுவதற்காக, பரக்கத்து ஏற்படுவதற்காக துஆ செஞ்சாங்க.
அப்போ சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், துஆ செஞ்சு முடிச்ச உடனே சொன்னாங்க, ஹுது நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், ஃபி அவ்அயத்திக்கும். அப்போ இந்த இடத்துல ஹுதுவுக்கு பிடித்துக் கொள்ளுங்கள் அர்த்தங்கிறத விட எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற அர்த்தம் வைத்தது தான் கரெக்டாக இருக்கும். ஹுது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஃபி அவ்அயத்திக்கும் உங்களுடைய அந்த பைகளிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ அங்க இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் உங்களுடைய பைகள்ல உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்க எடுத்துக்கொள்ளுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஃபஅഖது ஃபி அவ்அயத்திஹிம், அந்த மக்களாகிறவர்கள் அவருடைய பைகளில் அதை எடுத்துக்கொண்டார்கள், அந்த தானியங்கள் எடுத்துக்கொண்டாங்க. ஹத்தா எதுவரை என்று சொன்னால் மா தரக்கு அவர்கள் விட்டு வைக்கவில்லை,
பில் அஸ்கரி விஆஅன், அதாவது அந்த படையிலே உள்ளவர்கள் எந்த பையையும் விட்டுவிடவில்லை
என்று சொல்லித் தருகிறார்கள். இல்லா மலஊஹு,
இந்த ஹூவுடைய லமீரு இந்த விஆ போட்டு பார்த்து போகக்கூடியதாக இருக்கு. அப்ப அர்த்தம் எப்படி?
அவர்கள் அதை நிறைத்தே தவிர, அது நிரம்பியே தவிர, நிரப்பியவர்களாகவே தவிர காலியாக அந்த பையில் அவர்கள் எதையும் விட்டு வைக்கவில்லை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவனே எல்லாரும் தன்னுடைய தேவைக்கேற்ப எடுத்தாங்களா இல்லையா? எடுத்து பார்த்தா அதுல நிறைய தானியங்கள் அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த பை நிரம்ப அவங்க எடுத்துட்டாங்க. அந்த பையிலிருந்து எதுவுமே காலியான பை எதுவுமே கிடையாது. அந்த பைகள் எல்லாம் நிறைந்து விட்டது. அந்த அளவிற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இன்னும் வாக்கலு இன்னும் அவர்கள் சாப்பிட்டார்கள். அதன் மூலமாக அவர்கள் உணவருந்தினார்கள். ஹத்தா இதுவரை என்று சொன்னால் ஷபிஉ அவர்கள் வயிறு நிரம்பும் வரை அவர்கள் உணவருந்தினார்கள். அப்ப அவங்க வயிறே நிரம்பும் அளவிற்கு வயிறு ஃபுல்லா அவங்க நல்லபடியாக சாப்பிட்டு முடித்தார்கள். வஃபதல ஃபதுலத்தும் இன்னும் மீதம் என்பதும் மீதமானது. அப்போ அது போக எல்லாரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு எல்லாம் வயிறு நிரம்ப அந்த பை முழுக்க எடுத்ததுக்கு அப்புறமும் மீதமான இன்னும் கொஞ்சம் மீதமும் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு,
அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுபவை எதுவுமே இல்லை என்பதை
நான் சாட்சி கூறுகிறேன். வ அன்னி இன்னும் நானாகிறவன், நிச்சயமாக நானாகிறவன் ரசூலுல்லாஹி அல்லாஹுடைய தூதராக இருக்கிறேன் என்பதை கொண்டும் என்பதை நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யல்கல்லாஹ பிஹிமா அப்துன், லா யல்கல்லாஹ அல்லாஹ்வை சந்திக்க மாட்டார், பிஹிமா இது இரண்டையும் கொண்டே கொண்டு சந்திக்க மாட்டார், அப்துன் ஒரு அடியான், எத்தகைய அடியான், கைரு ஷாக்கின் சந்தேகம் இல்லாத ஒரு அடியான் இந்த இரண்டை கொண்டும் அல்லாஹ்வை சந்திக்க மாட்டார். ஓ சந்தேகம் இல்லாத ஒரு அடியான்னா அப்போ இதன் மீது எந்த ஒரு சந்தேகமும் கொள்ளாம அவரு நல்ல முறையாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு மனதார அல்லாஹுதான், அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு ஏகனும் இல்லை, அல்லாஹ் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை அவர் முழு மனதோடு எந்த ஒரு சந்தேகமின்றி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடியார் அல்லாஹ்வை சந்திப்பவராக இல்லை. எந்த நிலையில?
யுஹஜப அனில் ஜன்னதி, சுவனத்தை விட்டும் அவர் தடுக்கப்படுபவராக இல்லை என்று சொல்லத்தராக, சுவனத்தை விட்டும் அவர் தடுக்கப்படுபவராக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக இல்லை, அப்படி அர்த்தம் வைக்கணும். அப்போ அவரு அல்லாஹுவை சந்திப்பாரு, சுவனத்தை அல்லாஹு தஆலா அவரை விட்டும் தடுக்க மாட்டான். அப்போ அல்லாஹ் அவரை விட்டும் சுவனத்தை தடுத்து அல்லாஹை அவர் சந்திக்க மாட்டாரு. இப்போ அல்லாஹ் அவருக்கு சுவனத்தை தடை செய்ய மாட்டான், சுவனத்தில் நுழைய செய்து விடுவான். சுவனத்தை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று அவருக்கு அல்லாஹு தஆலா சொல்லி விடுவான். பின்பு அல்லாஹு தஆலா அவரை சந்திக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையில தான் அல்லாஹுவை அவர் சந்திப்பார். ஒரு ஷக்கில்லாத சந்தேகமில்லாத ஒரு அடியான் இந்த நிலையில் சந்திப்பார் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த நிகழ்ந்த இந்த சம்பவத்திற்கு பின்பு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ் என்பதாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ஒரு அடியான் இந்த ரெண்டு வார்த்தையை கொண்டே அல்லாஹ்வை சந்திப்பார். எப்படி சந்திப்பாரு? சுவனம் என்பது அவருக்கு தடை செய்யப்படாது, அத்தகைய நிலையில் அல்லாஹ்வை சந்திப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கலிமா தான். அப்போ இந்த ஒரு ரெண்டு கலிமாவை சொல்வதன் மூலமாகவே அல்லாஹு தஆலா அவருக்கு சுவனத்தையே வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா, அப்போ அல்லாஹ் எவ் எந்த அளவிற்கு அல்லாஹ் ஆதரவுமிப்பவனாக இருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய ஆதரவு என்பது அளவு கடந்த ஆதரவு. அப்போ அல்லாஹ் மீது ஆதரவு வைக்க வேண்டும். அல்லாஹ்வை நம்புங்கள். அல்லாஹ் உங்களுக்காக வேண்டி ஒரு சாதாரண நீங்கள் செய்த அமலுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பெரிய கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அத்தகைய ரஹமத்தை படைத்தவன் தான் அந்த அல்லாஹு தஆலா. அப்படி இருக்க அந்த அல்லாஹுடைய அந்த ரஹமத்தை நீங்கள் நல்லபடியாக புரிந்து கொண்டு அல்லாஹ்விற்கு அல்லாஹ்வின் மீது நீங்கள் ரஜா வையுங்கள், ஆதரவு வையுங்கள் என்ற ஒரு விஷயத்தை, என்ற ஒரு கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்ல வருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த நானூற்றி பதினாறாவது ஹதீஸான இந்த ஒரு ஹதீஸை குறித்த செய்திகளை மாத்திரம் நம்ம இன்றைய பாடத்தில் முழுமையாக பார்த்து நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நானூற்றி பதினேழாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.